Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
வரலாற்று சிறப்புமிக்க வார்த்தைகளை கபிலர் மலையிலிருந்து உங்கள் முன்னால் நடவு செய்ய வந்திருக்கிற என்னுடைய குருநாதர், வாக்குச்சித்தர், பாட்டுச்சித்தர், பழந்தமிழ் அரிய ஜோதிட நூல்களுக்கு சொந்தக்காரர், கொடிக்கம்பம் ஜோதிடர், ஜோதிட சிரோன்மணி SP Somasundaram ஐயா அவர்களை உங்கள் முன்னால் ஜோதிட பேரொளியாக தோன்ற வாருங்கள் வாருங்கள் என வரவேற்கிறேன்.
என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாச்சலவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். ஈரோடு மாநகரில் சவானா காணலில் நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடும் குளிர்ச்சியோடும் கூடியிருக்கிறோம். இந்த மாலை வணக்கத்தில் மாலை நேரத்தில் உங்களுடைய சிற்றுரை பேசுகிறேன். இன்று ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான ஜோதிட பிரம்மாக்களை ஒன்று கூட்டி வைத்த டாக்டர் மா வடிவேல் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இன்று தொடங்கியிருக்கும் RMS astro academy ஜோதிட பயிற்சி கூடம் பரவி பல்கி நெடிய பயணத்தை தொட வேண்டும் என்று முருகபெருமானை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய குறிக்கோள் என்னவென்றால், நமது ஜோதிட ஞானில் உருவாக்கிய தவப்பலத்தாலும் தெய்வ அனுகூலத்தாலும் உருவாக்கிய ஜோதிட சுருதிகளை ஆதாரமாக வைத்து அவர் தன் பாடத்திட்டத்தை அமைத்திருக்கிறார். இன்று குறிப்பாக 1993 இதே ஈரோடு மாநகரில் பள்ளிப்பாளையத்தை ஜோதிட சங்கம் ஒன்று தொடங்கினாங்க. அதில் என்னுடைய குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாச்சலம் அவர்களும் இன்னொருத்தர் மிகப்பெரிய அவரும் முத்து ராமசாமி ஐயா அவர்கள் ரெண்டுவரும் அருமையாக மூலநூலை பயன்படுத்துவார்கள், நிறைய பாடல் பாடுவார்கள். இன்றைய காலகட்டத்திற்கு இன்றைய இதுவரை நடந்த பேசியதில் யார் ஒரு பாடல் கூட பயன்படுத்தலை, ஜோதிடத்தை யாரும் பலன் சொல்கிறதுக்கான உதவியை தொடலை. என்னை பொறுத்தவரையிலும் ஒருத்தருக்கு வந்து எந்த ஒரு ஜாதகத்திலுமே அவங்களுக்கு என்ன சம்பவம் நடக்கும், எப்போ நடக்கும் அப்படிங்கிறத நம்ம திசாபத்தி எடுத்து பேசுவோம். அதே நேரத்தில் ஜோதிட சுருதிப்படி ஒருத்தர் கிரகங்கள் அமைந்து அந்த திசாபத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த பலன் நடந்தது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்தாகும்.
பாடல்களை நிறைய படியுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், பாடல்படி பலன் சொல்லி பழகுங்கள், வெற்றி பெறலாம். நம்மை நாடி வரும் வாடிக்கையாளருக்கு தெளிவான பலனை சொல்ல முடியும் என்று கூறி அரிய வாய்ப்பளித்த வடிவேலுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயாவினுடைய பேச்சு சுருக்கமாக இருந்திருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, சிங்கம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை தான் குட்டி போடும். ஒரே குட்டி தான் போடும். சிங்கக்குட்டிக்கு நிகரான குட்டி உலகத்திலே பார்க்க முடியாது. ஏன்னா காட்டுக்கு ராஜா. பொருள் நேரம் சிறியதாக இருந்தாலும் கூட சொன்ன கருத்துக்கள் எல்லாம் வைரத்தை போல.